ஷாரோன் தரிசன ஊழியங்கள் வழங்கும் மீட்பின் விதைகள்.
எல்லாம் வல்ல கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் உண்டாவதாக. கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீட்பின் விதைகள் என்ற இந்த நிகழ்வின் மூலமாக உங்களோடு கூட தொடர்பு கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இன்று உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற நற்செய்தியின் தலைப்பு இயேசு அக்கறையுள்ளவர். இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட தூய வேத வார்த்தை 1 பேதுரு 5:7. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாய் போன்ற அன்பு உள்ளவர். நம்மீது அன்பும் பரிவும் இரக்கமும் மனதுருக்கமும் கொண்டவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்திலே அவர் வாழ்ந்தபோது ஏழைகளையும் கைவிடப்பட்டவர்களையும் பார்த்து மனதுருகினார். நோயுற்ற மக்களை குணமாக்கினார். பார்வையற்றவர்களுக்கு பார்வை கொடுத்தார். தொழு நோயாளிகளை தொட்டு சுகமாக்கினார். மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார். அப்படிப்பட்ட நல்ல ஆண்டவர் நம் உள்ளத்தின் தேவைகளையும் உடலின் தேவைகளையும் அறிந்து கொண்டு அதற்கேற்ப நமக்கு நலன்களை வழங்குவார். நம்முடைய விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் அவர் கவனமாக கேட்டு நம்மீது இரக்கம் கொண்டு நமக்கு பதிலளிப்பார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை விசாரிக்கின்ற நல்ல கடவுள். உங்கள் கண்ணீரை அவர் பார்க்கும்போது அவருடைய உள்ளம் வேதனை அடைகின்றது. அவர் உங்கள் குரலை கேட்டு ஏற்ற பதிலை அளித்து உங்களை வாழ வைக்கின்ற கடவுள். எப்படிப்பட்ட துன்பங்களையும் அவரிடத்திலே மனம் விட்டு சொல்லிவிடுங்கள். அவர் அதை பொறுப்பேற்றுக் கொண்டு தேவைகளை பூர்த்தி செய்து உங்களை மகிழ்ச்சியாக வாழ வைப்பார். பாதுகாக்கும் இயேசு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எல்லா நிலைகளிலும் நம்மை பாதுகாக்கின்றார். ஏசாயா 31:5 இப்படி சொல்கிறது, பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். எருசலேம் என்ற நகரத்தை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக ஒரு நம்பிக்கையான வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. பறவைகள் தலைக்கு மேலே சுற்றுவது போல படைகளின் ஆண்டவர் எருசலேமுக்கு பாதுகாப்பாக இருப்பார். அதை தண்டிக்காமல் தப்பிவிட பண்ணி பாதுகாத்து விடுவிப்பார். சிங்கமோ இளஞ்சிங்கமோ தன் இரைக்காக பாய்ந்து கர்ச்சிக்கும் போது அதை பார்த்து மேய்ப்பர்கள் கூக்குரல் எழுப்பினாலும் சிங்கங்கள் பொருட்படுத்தாது. அதுபோல ஆண்டவர் சீயோன் மலை மீதும் குன்றின் மீதும் போர் புரிவதற்காக இறங்கி வருவார். மக்கள் கடவுளுக்கு எதிராக கலகம் பண்ணாமல் அவரிடத்திலே மனம் திரும்பி வந்தால், தங்கள் பாவங்களை விட்டுவிட்டால் கடவுள் இப்படிப்பட்ட பாதுகாப்பையும் விடுதலையும் கொடுக்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, ஆபத்துகள் வரும்போது கடவுள் நமக்கு அரணான கோட்டையுமாக இருக்கின்றார். அவர் பதிலாக போரிடுவார். கடவுளுக்கு எதிரான தீய பாவ காரியங்களை விட்டுவிட்டு அவரிடத்திலே மனம் திரும்பி வருகின்ற பிள்ளைகளுக்கு அவர் பாதுகாப்பையும் விடுதலையையும் வழங்குகின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வாருங்கள், உங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மத்தேயு 10:30-31 வசனங்கள் இப்படி சொல்கிறது: உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஆதலால் பயப்படாதிருங்கள். அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாயிருக்கிறீர்கள். தம்முடைய திருப்பணிகளை செய்யும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீடர்களை அனுப்பினார். அப்போது அவர் இப்படி சொல்கின்றார்: ஓநாய்கள் மத்தியிலே ஆடுகளை அனுப்புவது போல நான் உங்களை அனுப்புகிறேன். பாம்புகளைப் போல முன்புத்தி உள்ளவர்களாயும் புறாக்களைப் போல கபடற்றவர்களாயும் இருங்கள். என் பெயரை பொருட்டு எல்லோரும் உங்களை வெறுப்பார்கள். ஆளுநர்களிடத்திலும் அரசர்களிடத்திலும் உங்களை இழுத்து கொண்டு போவார்கள். அப்பொழுது என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று கவலைப்படாதிருங்கள். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அப்போது உங்களுக்கு அருளப்படும். பேச வேண்டியது நீங்கள் அல்ல, தந்தையாய கடவுளிடத்திலிருந்து வருகின்ற தூய ஆவியானவரே உங்கள் மூலமாக பேசுவார் என்று சொன்னார். உங்களை துன்புறுத்துபவர்களை கண்டு அஞ்ச வேண்டாம். ஏனென்றால் ஆன்மாவை கொல்ல முடியாமல் உடலை மாத்திரம் கொல்லுபவர்களுக்கு பயப்பட வேண்டாம். ஆன்மாவையும் உடலையும் நரகத்திற்கு அனுப்ப வல்லவருக்கே பயப்படுங்கள் என்று ஆண்டவர் எடுத்துரைத்தார். எனக்கு அன்பானவர்களே, கடவுளிடத்திலே உங்களை ஒப்படைத்து எந்த ஒரு மனிதருக்கும் பயப்படாமல் தொடர்ந்து உங்கள் திருப்பணிகளை செய்து கொண்டு வாருங்கள். எந்த ஒரு எதிர்ப்பையும் கண்டு அஞ்ச வேண்டாம். கடவுளின் தூய ஆவியானவர் உங்களோடு கூட இருப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பக்க துணையாயிருந்து உங்களை பாதுகாப்பார். கொடுக்கும் இயேசு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய பிள்ளைகளுக்காக எல்லாவற்றையும் கொடுக்க வல்லமையுள்ள கடவுள். யோவான் 21:12 இப்படி சொல்கிறது: இயேசு அவர்களை நோக்கி, வாருங்கள், போஜனம் பண்ணுங்கள் என்றார். அவரை கர்த்தர் என்று சீஷர்கள் அறிந்தபடியினால் அவர்களில் ஒருவனும் நீர் யார் என்று கேட்க துணியவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு மூன்றாவது முறையாக சீடர்களுக்கு திருக்காட்சி கொடுத்தார். ஆண்டவருடைய சீடர்கள் மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு சென்றார்கள். இரவு முழுவதும் முயற்சி செய்தார்கள். ஒரு மீனும் அவர்களுக்கு அகப்படவில்லை. அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடற்கரையிலே நின்று கொண்டிருந்தார். சீடர்களுக்கு மீன்கள் அகப்படவில்லை என்பதை அறிந்து கொண்டு அவர்களை படகின் வலப்பக்கத்திலே வலையை வீச சொன்னார். அப்போது அவர்கள் 153 மீன்களை பிடித்தார்கள். பின்பு சீடர்கள் கரையை அடைந்த பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு உணவை தயார் செய்து வைத்திருந்தார். அப்பமும் மீனும் அங்கே இருந்தது. வாருங்கள், உணவருந்துங்கள் என்று அன்பாக சீடர்களை அழைத்தார். உணவு கொடுத்தார், உபசரித்தார். எனக்கு அன்பானவர்களே, 5 அப்பம் 2 மீன்களை கொண்டு 5000க்கும் மேற்பட்ட மக்களுக்கு உணவு அளித்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களுக்கும் ஏற்ற வேளையிலே உணவு கொடுக்கின்றார். கொடுக்கும் கடவுள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எந்த ஒரு சூழ்நிலையிலிருந்து நம்முடைய தேவைகளை கேட்டாலும் நம் குரலை கேட்டு பதில் கொடுக்கின்ற ஆண்டவர் நம்முடைய கடவுள். ஆண்டவருடைய பிள்ளைகள் பசியா இருந்தால் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்க மாட்டார். அவர்களை பசியாற்றுவார், கண்ணீரை துடைப்பார். தேவையை பூர்த்தி செய்ய கொடுக்கின்ற கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. யோவான் 10:28 இப்படி சொல்கிறது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டுப் போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையில் இருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை. உலகத்தில் வந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை மக்கள் மெசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவர் மக்களை பார்த்து, நான் மெசியா என்று உங்களிடத்திலே சொன்னேன், நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. என் தந்தையாகிய கடவுளின் பெயரிலே நான் செய்யும் செயல்கள் அதற்கு சாட்சியாக இருக்கின்றது என்று சொன்னார். நீங்கள் என் மந்தையின் ஆடுகள் அல்ல, அதனால்தான் என் குரலுக்கு செவி சாய்ப்பதில்லை. என் ஆடுகளை நான் அறிவேன், அவைகள் என் குரலுக்கு செவி கொடுக்கும் என்று சொன்னார். என்னை பின்பற்றும் என் ஆடுகளுக்கு நான் நிலையான வாழ்வை கொடுக்கின்றேன். என் ஆடுகளை என் கையிலிருந்தும் என் தந்தையாகிய கடவுளின் கையிலிருந்தும் ஒருவரும் பறித்துக் கொள்ள முடியாது. ஏனென்றால் நானும் தந்தையாகிய கடவுளும் ஒன்றாயிருக்கிறோம் என்று சொன்னார். தன் குரலை கேட்டு தன்னை பின்பற்றும் மக்களுக்கு கடவுள் நிலையான விண்ணுலக வாழ்வை கொடுக்கின்றார். எனக்கன்பானவர்களே, நிலையான வாழ்வை கொடுப்பதற்காக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய இன்னுயிரை சிலுவையிலே ஈந்தார், மரணித்தார். ஆனாலும் உயிரோடு எழுந்த கடவுளாய் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தன்னையே அளித்த ஆண்டவரிடத்திலே நீங்கள் மனம் திரும்பி வரும்போது அவர் உங்களை அன்போடு ஏற்றுக்கொண்டு அவருடைய விண்ணுலகத்திற்கு உங்களை அழைத்துச் செல்வார். உங்களுக்காக தன்னுடைய திரு ரத்தத்தை விலையாக கொடுத்து விண்ணுலக வாழ்வை வைத்திருக்கின்றார். அவரிடத்திலே வாருங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். புதுப்பிக்கும் இயேசு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய பிள்ளைகளை புதுப்பித்து புத்துயிர் கொடுக்கின்றார். எசேக்கியேல் 37:10 இப்படி சொல்கிறது, எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். கடவுளுடைய மக்கள் நம்பிக்கை இழந்து இப்படி புலம்பினார்கள், எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்களுடைய நம்பிக்கை அற்று போயிற்று, நாங்கள் தண்டிக்கப்பட்டு விட்டோம் என்று சொன்னார்கள். எசேக்கியேல் என்ற தீர்க்கதரிசியை கடவுள் ஆவியினால் தூக்கிச் சென்று பள்ளத்தாக்கின் நடுவிலே நிறுத்தினார். அங்கே இருந்த எலும்புகளை பார்த்து இறைவாக்கு உரைக்கும்படி சொன்னார். நீங்கள் உயிர் பெறுவீர்கள், உங்களை நரம்புகளால் தொடுப்பேன், சதையை பரப்பி தோளால் மூடுவேன், உயிர் மூச்சு கொடுத்து உங்களை உயிர்ப்பிப்பேன் என்று சொன்னார். அப்பொழுது உலர்ந்த எலும்புகள் ஒன்றோடொன்று இணைந்து உயிர் பெற்று பெரிய படைத்திரளாக எழுந்து நின்றார்கள். அப்படியே கடவுளுடைய மக்கள் கடவுளுடைய ஆவியால் உயிர் பெற்று அவர்களுடைய சொந்த நாட்டில் அவர்களை குடியேற்றுவார் என்று கடவுள் உறுதி கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையற்று போயிருக்கிறீர்களா? தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? என் வாழ்வு முடிந்துவிட்டது என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றீர்களா? நீங்கள் எப்படிப்பட்ட சூழலில் இருந்தாலும் நீங்களாகவே புலம்பிக் கொண்டிராமல் ஆண்டவரிடத்திலே வந்து சேருங்கள். அவர் மீது நம்பிக்கை வையுங்கள். அவர் உங்கள் கவலைகளை நீக்கி தோல்விகளிலே வெற்றி கொடுத்து வாழ்க்கையிலே மறுமலர்ச்சியை அடைய செய்து உங்களுக்கு புத்துயிர் கொடுத்து பாதுகாத்து தேற்றுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த கடவுள். அவரே உங்களுடைய பழைய வாழ்க்கையை மாற்றி புதிய வாழ்க்கையிலே நடத்துவார். 1 பேதுரு 1:4 இப்படி சொல்கிறது, அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுடன் நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜனிப்பித்தார். தந்தையாகிய கடவுள் உலக மக்களை பாவத்திலிருந்து விடுதலை பெறச் செய்து விண்ணுலகிற்கு அழைத்து வந்து தன்னோடு சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். அதற்காகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தார். கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தின் மூலமாக அவரை ஆண்டவராக ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் பாவ மன்னிப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. தந்தையாகிய கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழ செய்தபடியினால் மீட்பு என்னும் புதுப்பித்தலை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அழியாத, மாசற்ற, வாடாத, என்றும் நிலைத்திருக்கக்கூடிய விண்ணுலக வாழ்வை கடவுள் நமக்காக வைத்திருக்கின்றார். யாரெல்லாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய திரு ரத்தத்தால் பாவங்கள் கழுவப்படுகிறார்களோ அப்படிப்பட்ட மக்கள் விண்ணுலகை சென்றடைவார்கள். விண்ணிலிருந்து அனுப்பப்பட்ட தூய ஆவியானவர் மூலமாக இப்படிப்பட்ட நற்செய்தி உலகத்திற்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக விண்ணுலக வாழ்வையே சம்பாதித்து கொடுத்தவர். இவ்வுலகத்தின் நல்ல பலன்களை நமக்கு கொடுக்காமல் மறுக்க மாட்டார். அவரையே ஆண்டவராகிய நம்பி ஏற்றுக்கொண்டு வருகின்ற பிள்ளைகளை அவர் ஒருபோதும் தள்ளிவிட மாட்டார். ஒருவேளை நீங்கள் கிறிஸ்துவை அறியாத பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது ஆண்டவரிடத்திலே வந்து அவருடைய அன்பையும் நன்மைகளையும் பெற்றுக்கொண்டு காலப்போக்கிலே மறந்து போய் பின்வாங்கி போயிருக்கலாம், அல்லது கடவுள் என்பவர் ஒருவர் இல்லை என்று மனம் நொந்து வாதிட்டு எதிர்ப்பு தெரிவித்து நம்பாமல் இருக்கலாம். நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மீட்பு கொடுக்கின்ற கடவுளாக உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். அதற்காக தன்னையே கொடுத்த கடவுள் உங்களை கொடுக்கும்படி அன்போடு அழைக்கின்றார். வாழ்வின் இன்ப துன்பத்திலும் எல்லா இடர்பாடுகளிலும் அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆறுதல் படுத்தி தேற்றுவார். என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன். என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன். நான் நம்பிடுவேன், பாரில் உம்மை சார்ந்திடுவேன், என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன். நான் நம்பிடும் தெய்வம் இயேசுவே, நான் என்றுமே நம்பிடுவேன். நான் நம்பிடும் தெய்வம் இயேசுவே, நான் என்றுமே நம்பிடுவேன். தேவனே ராஜனே தேற்றி என்னை தாங்கிடுவார். தேவனே ராஜனே தேற்றி என்னை தாங்கிடுவார். என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன். வேண்டுதல் செய்வோம். தந்தையாய கடவுளே, உம்முடைய திருமகனாகிய இயேசு கிறிஸ்து மூலமாக எங்களுக்கு மீட்பை உருவாக்கி தந்து விண்ணுலக வாழ்வை அடையும் பலனையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, யாரெல்லாம் தங்களுடைய கவலைகளை உம்முடைய திருவடிகளிலே வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் அறிக்கை செய்து நம்பிக்கையோடு காத்துக் கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு உம்முடைய மேலான அன்பின் அருளை கொடுத்து கைப்பிடித்து அவர்களை தூக்கிவிடும். வாழ்வின் விளிம்பிலே போராடுகின்ற மக்கள் எப்போது என் வாழ்வு விடிவு பெறும், எப்பொழுது என் குடும்ப சூழ்நிலைகள் மாறும், எப்பொழுது என் கவலைகள் தீரும், எப்பொழுது என் கண்ணீர் துடைக்கப்படும் என்று ஏங்குகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் உம்முடைய தாய் போன்ற அன்பை காண்பித்து அன்புடன் அவர்களுக்கு நல்ல பதில்களையும் பலன்களையும் கொடுத்து அரவணைத்துக் கொள்ளும். எல்லாம் வல்ல உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உம்முடைய பாதம் பணிந்து தேவை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் தந்தையாய கடவுளே, ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, உங்களை விசாரிக்கும் கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேலே வைத்து விடுங்கள். அவர் உங்களை அரவணைத்து அன்பு செய்து பாதுகாத்துக் கொள்வார். கடவுளாகிய இயேசு கிறிஸ்து அருளும் மன அமைதி உங்கள் உள்ளங்களிலே மையம் கொண்டு எப்பொழுதும் நிலைத்திருப்பதாக. ஆமேன்.